Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathinkural 7ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், அரசும் மதமும். அதில் மத விஷயத்தில் அரசின் பங்குக்குள்ள வரம்பு. பங்கு உண்டு எனும்போதே கூர்த்த ஜாக்கிரதையுடன் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் கூற வேண்டும். என்னவெனில், நாட்டைச் சேர்ந்த பிரஜைகளின் உள்ள உயர்வுக்கு உபாயமான மதாபிமானத்தை வளர்த்து கொடுப்பதில் அரசாங்கத்திற்கு ஒரு பங்கு மட்டும்தான் உண்டு என்பதேயாகும். அதாவது மதத்துறையில் அரசாங்கமே முற்றிலும் பொறுப்பேற்பது ஒருபோதும் ஏற்கத்தக்கதல்ல. மத வளர்ச்சியில் தன் பங்கை ஓர் அரசாங்கம் மறக்கலாகாது என்பது எவ்வளவு முக்கியமோ அதனினும் முக்கியம் அப்பங்கின் வரம்பை கடந்து அது செயலாற்றலாகாது என்பதாகும். இதன்படி மத விஷயங்களில், கோட்பாடுகளில், பழக்க வழக்கங்களில் ஓர் அரசாங்கமே நேரடியாக பிரவேசித்து எதுவும் செய்தல் அறவே கூடாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மத கொள்கைகளுக்கு முரணான சட்டங்கள் கூடாது. அதாவது எல்லா மதங்களுக்கும் ஒரே போல் ஆதரவளிப்பதான சரியான செக்யூலரிசமோ, எம் மதத்திலும் சம்பந்தம் கொள்ளாத தவறான செக்யூலரிசமோ எதனை அரசாங்கம் ஏற்கின்ற போதிலும் அரசியலாரின் சமூக கொள்கைகளுக்கு பொருந்தும் வகையில் மதங்களில் வகுத்துள்ள விதிகளுக்கு முரணாக சட்டமியற்றும் அதிகாரத்தை அரசாங்கம் கை கொள்ளலாகாது. எம் மதத்திலும் சம்பந்தப்படுவதில்லை என்ற தவறான செக்யூலரிசத்தை மேற்கொண்ட பின்பும் எதிர்மறை சம்பந்தமாக மத விதிகளில் இவ்வாறு துர்ப்பிரவேசம் மட்டும் செய்யலாம் என அரசாங்கம் கருதுமேயாகில் அதனை நாம் ஏற்பதற்கில்லை. மடாதிபதி என்ற முறையில் அறிக்கை விடுவதாலும் எல்லா மத தலைவர்களுக்கும் பிரதிநிதியாக பேசுவதாலும் இங்கும் இன்னும் சில இடங்களிலும் சுவாமிகள் தம்மை ராஜரீக பன்மையில் குறிப்பிட்டுக் கொள்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மத கொள்கையை மீறினால் அதிலும் சம நீதி காட்ட வேண்டும். எனினும் தவிர்க்க முடியாமல் அவ்வாறான ஒரு நிலையை தாங்கிக் கொள்ள நேரிடின் அப்போது ஒரு விஷயத்தை வலியுறுத்த விரும்புகிறோம். அதாவது மத விதிக்கு முரணாகவும் தமது சமூக கொள்கைக்கு ஏற்ப சட்டம் இயற்றலாம் என ஓர் அரசாங்கம் கருதுகையில் இக்கருத்தை நாட்டின் சகல பிரஜைகள் குறித்தும் ஒரே போல் அமல் செய்து, அதாவது நாட்டில் வழங்கும் எல்லா மதங்களின் விதிகளையும் கருதாது சமமாக அமல் செய்து பிரஜைகள் அனைவருக்கும் சம நீதி வழங்குதல் என்ற ஆதார கொள்கையை பின்பற்ற வேண்டும்.
சில மதஸ்தரின் மத விதிகளில் மட்டும் புகுந்து மாற்றுவது, மற்றவர்களை தொடாமல் விடுவது என பாராபட்சம் செய்தல் ஜனநாயக குடியரசு என்பதன் அஸ்திவார கொள்கையிலேயே ஒன்றான சகலருக்கும் சம நீதி என்பதை அரசாங்கமே முறித்த மாபெரும் தவறாகும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அரசின் எல்லைக்கு அப்பாற்பட்ட துறை. எத்துறையிலும் சட்டம் வகுப்பதற்கு முன் அத்துறையில் ஆழ்ந்த அறிவும் தேர்ந்த அனுபவமும் பெற்ற நடுநிலையாளரான தக்கோரிடம் அது குறித்து ஆலோசனை கோரி பெற வேண்டியது ஓர் அரசாங்கத்தின் கடமையாகும். இதன் பொருட்டு ஒவ்வொரு துறைக்கும் ஓர் அறிஞர் குழு அமைக்கப்பட வேண்டும். பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு என்ற இரண்டிலேயே ஒருவாறு அடங்கிவிடும் ஒன்றாக அரசாங்க பணியானது உலகெங்கிலும் வழக்கமாகிவிட்ட இன்றைய நிலையில் மதமென்ற துறையை பார்க்குமிடத்தோ அது அப்பணியின் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆன்மா என்பதன் சம்பந்தமுள்ளதாக இருக்கிறது. ஆட்சி புரிவோருக்கு இத்துறையில் அறிவோ மத உணர்ச்சி என்பதே கூடவோ இருக்க வேண்டிய தேவையில்லை என்றும் ஆகியுள்ளது. எனவே இத்துறை அரசாங்கம் உள்ளே பிரவேசித்து சட்டம் வகுக்க இடம் தராத ஒன்றாக உள்ளதென ஆகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து எல்லா மதங்களின் பிரதிநிதிகளையும் கொண்ட சுதந்திரம் பெற்ற தனியமைப்பு. இதன் தொடர்ச்சியாக இத்துறையில் ஏனைய துறைகளில் போல அரசாங்கம் தனக்கு ஆலோசனை அளிப்பதற்காக குழு நியமிப்பதென்றில்லாமல் தான் அறவே விலகி நின்று மதத்துறை சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுத்து நடத்த முழு நிர்வாக பொறுப்பு பெற்ற சட்டப்படி பூரண அதிகாரம் கொண்டதொரு சுதந்திரமான தனி அட்டானமஸ் அமைப்பே நிறுவ வேண்டியது அவசியமாகிறது. அதன் சிபாரிசின் மீதே தேவை ஏற்படின் அரசாங்கம் சட்டம் வகுக்கலாம். பல மதங்கள் வழங்குகின்ற இந்நாட்டில் அவை அனைத்திற்கும் பொதுவான பக்தி, ஆத்ம சிந்தனை, அன்பு, உண்மை, நேர்மை, தொண்டு, பணிவு ஆகியவற்றை அப்பல மதங்களையும் சார்ந்த எல்லா பிரஜைகளுக்கும் வளர்த்து கொடுப்பதற்காக திட்டங்கள் வகுத்து நடத்தும் பொருட்டு எல்லா மத பிரதிநிதிகளும் ஒன்று கூடி பணிபுரிவதே முக்கியமாக இச்சுதந்திர அமைப்பின் நோக்கமாக இருத்தல் வேண்டும். இதுகாரும் பிரிந்து பிரிந்து சண்டையிடுவதாகவே பெரும்பாலும் இருந்து வந்துள்ள எல்லா மதஸ்தரையும் அதேபோல் ஒவ்வொரு மதத்திற்குள்ளுமேயுள்ள உட்பிரிவினரையும் அச்சகலருக்கும் பொதுவான மேற்சொன்ன குணநலன்களை வலியுறுத்துவதன் மூலம் இவ்வகண்ட பாரதம் என்ற ஒரே ஐக்கியமான குடும்பத்தினையே சார்ந்த அன்பு அங்கத்தினர்களாக செய்யும் பொறுப்பினை ஆற்றுவது இச்சுதந்திர மத அமைப்பின் முக்கியமான பணியாயிருக்க வேண்டும். மக்களுக்கு மன மேம்பாடளிப்பதிலும் அரசாங்கத்திற்கு பங்குண்டு என்பதால் மட்டுமின்றி ஓர் அரசாங்கம் அமைதியான முறையில் செயற்பட நாட்டின் சகல பிரிவினரும் ஐக்கியமுற்றிருப்பது அத்தியாவசியம் என்னும் காரணத்தினாலும் இப்பணிகளுக்கு உதவி புரியும் மேற்படி அமைப்பின் நிதி தேவை முழுவதையும் அரசாங்கமே ஏற்க வேண்டும். மேற்படி அமைப்பில் இடம்பெறத்தக்கவர் யாவர்? தங்களது மத நூல்களை பயின்று தேர்ச்சி பெறுவதற்கும் அம்மத அனுஷ்டானங்களை உரியவாறு புரிவதற்குமே வாழ்வை அர்ப்பணித்த பெரியவர்களாக அவர்கள் இருத்தல் வேண்டும். இந்த யோகியதாம்சங்களோடு உலக நடப்புகளில் பரிசயமுள்ளோராகவும் மக்களோடு நன்கு பழகி அவர்களது மனப்போக்குகளை அறிந்தோராகவும் நடைமுறை கண்ணோட்டம் கொண்டோராகவும் நிர்வாக அறிவு பெற்றோராகவும் உள்ளவர்களும் அதில் அங்கம் வகிக்க வேண்டும். இத்தகையோரே இத்துறையில் என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி மக்களை அதில் முன்னேற்ற வேண்டுமோ அவற்றை பக்குவமாக செய்ய இயலும். நாட்டிலுள்ள எல்லா மதங்களின் பிரதிநிதிகளாகவும் மேற்சொன்ன தகுதி பெற்றோராக நம்பப்படும் மதத் தலைவர்களுக்கு அங்கத்துவம் அளித்து இச்சுதந்திர மத நிர்வாக அமைப்பு உருவாக்க பெற்று இத்துறையின் நேரடி பொறுப்பு அதனிடமே ஒப்புவிக்கப்பட வேண்டும். அரசாங்கம் இத்துறையில் நேரடியாக தலையிட்டு எந்த மாற்றமும் செய்தல் அறவே கூடாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மத தலைவர்கள் அரசியலில் ஈடுபடலாகாது. மறு திசையிலும் இதையே கூற விரும்புகிறோம். அதாவது மத தலைவர்களும் அரசாங்க விஷயங்களில் ஒரு நாளும் தலையிடலாகாது. அதற்கான அறிவும் அனுபவமும் பெற்றவர்களின் பொறுப்பில்தான் அரசாங்கம் நடக்க வேண்டும். மனித இயற்கையில் அரசாங்கத்தின் செயற்களமாகிய உலகளவிலேயே ஈடுபடும் போது அறிவு, அனுபவம் என்பவற்றுக்கு மட்டும் இடம் அளிப்பதாக இன்றி வேறு சில குறைபாடுகளுக்கும் இடமளிக்க ஏது ஏற்படுகிறது. ஆன்மவியல், உலகியல் என்பவை போல அரசியல் என்றே உருவாகி இருக்கும் ஒன்றிலோ அதிகாரம், பதவி, புகழ் என்ற வசீகரண அம்சங்களின் கலப்பு அதிகம் இருப்பதால் தர்ம நாட்டம் கொண்ட எவரும் மிக்க வருத்தமடையும்படியான பல போக்குகள் ஊடுருவ அதிகமாகவே ஏது இருப்பதாக தெரிகிறது. எனவே மக்களை உள்ள உயர்வில் முன்னேற்றுவதற்கு பொறுப்பு பெற்ற மதத் தலைவர்கள் தாங்களே பின்னேற்றம் அடையும் அபாயத்திலிருந்து தங்களை காத்து கொள்ள வேண்டுமாயின் அரசாங்க சம்பந்தமும் அரசியல் சம்பந்தமும் அறவே கொள்ளாமல் தொலைவில் விலகியே இருக்க வேண்டும். மத வளர்ச்சிக்கான போஷணை அளிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு நினைவூட்டுவது, அது அவ்வாறு செய்யும்போது உரிய பாராட்டை அளித்து மேலும் உற்சாகப்படுத்துவது, மத விஷயங்களில் அரசாங்கம் பிரவேசித்தால் தைரியமாக கண்டிப்பது ஆகியவற்றுக்கு அதிகமாக மதத் தலைவர்கள் அத்துறையில் சம்பந்தம் கொள்ளவே கூடாது. சுத்தி செய்யும் நீர்நிலையையே துர்நாற்ற குட்டையாக்குவது போன்ற ஆபத்துக்கும் பாபத்துக்கும் இடம் தருவதான அரசியல் சம்பந்தத்தை மதவியலுக்கு ஒருபோதும் காட்டிக் கொடுக்கலாகாது. அரசாங்கத்தினர்தான் உலகியல் வளர்ச்சியோடு மத வளர்ச்சியிலும் அதற்கு தாங்கள் அளிக்க வேண்டிய போஷணையை எப்போதும் நினைவு கொண்டிருக்கும் அளவுக்கு கவனம் கொண்டிருக்க வேண்டுமேயின்றி மதத் தலைவர்களும் அதேபோல் அரசியல் துறையில் கவனம் செலுத்த வேண்டுமென்றில்லை. அவர்களது முழு கவனமும் மதம் குறித்ததாகவே இருத்தல் வேண்டும். தற்போது சுதந்திரமாக புதிய அரசாங்கம் ஏற்படுவதால் அத்துறையினரின் பங்கையே முதற்கண் எடுத்து கூற புகுந்தோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் Deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathinkural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.